உள்ளபடியே பாராட்டணுங்க.
ஸ்பீடு
சொல்லு சுத்தம், அந்த பரபரப்பு உண்மையில பாராட்டணும்.
பர்ற பர்றங்க.
ஆமா, இவர் யாரு?
என் பையன்
யாரு? ரெண்டாம் தரத்து பிள்ளையா?
என் பையன் என் பையன் கல்யாணம் எனக்கு ஆகல, அதுக்குள்ள என்னடா பையன்?
அப்புறம் உங்க அண்ணன் வேணும் சொல்றீங்க, நாங்க எப்படி நம்புறது?
எங்க அண்ணன் பையன். அண்ணன் வேணா சாதகத்தை எடுத்துட்டு சொல்லுவா, அந்த சர்டிபிகேட்
அதுக்கு இல்லைங்க, இப்ப உங்கள்ட்ட உள்ள திறமையில பாதியாச்சும் அவர்கிட்ட இருக்கணும்னா எல்லாம் அப்படிதான் காரணம்.
முக்காவாசி இருக்கு.
முன்னாடி வச்சு வாசிப்பா, நாங்க பார்த்திருக்கோம். உங்க மகன்னு சொல்றீங்கல்ல, எங்க பின்னாடி வச்சு வாசிக்க சொல்லுங்க.
நாலா பக்கம் அவனுக்கு ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கேன். என் மகனே, அப்பா சொல்லி கொடுத்தல அன்னைக்கு அங்க சின்ன தலை பின்னாடி வச்சு அடிச்சல, போடா அப்படி போடா கிளம்புடா, அப்பா சொல்லி கொடுத்த மாதிரி. இப்ப தட்டணும் கைய.
தட்டுங்க கைய.
எப்படியா மையன் இப்ப வந்து தொங்க விட்டு அடிக்க சொல்லவா?
நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்க.
தலைகளா தொங்க விட்டு அடிக்க சொல்லவா?
உங்க மகனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இப்பதான் ஆச்சு, ஒரு மாசம் கூட ஆகல.
அப்புறம் இப்படி வாசிச்சா அப்புறம் கல்யாணம் ஆகாம என்ன ஒண்ணு?
அடி வலுவான அடி அதுல எல்லாம்.
அதெல்லாம் சரி, அருமையான வாசிப்பு, ரொம்ப சந்தோஷம். நீங்க வாசிக்கிறீங்களே, இதுக்கு பேர் என்ன?
இதா இதுக்கு பேர் நாதஸ்.
ஓ, இதுதான் இந்த நாதஸ்வரங்கிறது.
நாதஸ்வரம்ல அது லென்த்தா இருக்கும், பெரிய குளம். இது நாதஸ்.
ஓஹோ, ஏன் இப்படி சுருங்கி போய் கிடக்கு?
என்ன பண்றது, சுருங்கி தொலைஞ்சிருச்சு. என்ன நல்லா நீளமா இருந்ததே ஒரு காலத்துல. ஆளாளுக்கு வாய் வச்சாங்கன்னா அப்புறம் சுருங்காம நினைச்சீங்க.
அப்படியா?
எப்படி ஊதுறானே எப்படி ஊதுறானே இந்த பையன் வாய் வச்சு கந்திஷ்டி வட்டு இப்படி சுருங்கிருச்சு.
வாய் வச்சா சுருங்கி போயிருமா?
ஏன் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கியா? கொல்ல போறேன். அந்த பழக்கத்தெல்லாம் விட்டுறணும். சோறு திங்கிற வாயில என்ன வேலை வரும்? சரஸ்வதி குடியிருக்காடா அந்த நாக்குல. பிரம்மன் சண்டைக்கு வருவானா இல்லையா? பல பிரச்சனைகள் இருக்கு. மிக சிறப்பு பாராட்டுகள், வாழ்த்துக்கள் அன்பு மகனுக்கு. அதோடு இங்கே ஆல்ரவுண்டர் பலவாத்தி சக்கரவர்த்தியின் அன்பு சகோதரன் பெங்களூரை சார்ந்த, பெங்களூர் வந்து வருவாங்க. நீங்க கொடுக்குற சம்பளத்துக்கு பெங்களூர் வந்து வரப்போகத்தான் சரியா இருக்கான். இது பெங்களூர், புரியுதா? காரைக்குடி பக்கம். பெங்களூரை சார்ந்த ஆர்.எம். துரைராஜ் அவர்கள் ஆல்ரவுண்டர் சேர்ப்பதோடு தன் இனிய காரணத்தால் மக்களுக்கு நல்ல பல கருத்துக்களை எடுத்து சொல்ல காத்திருக்கின்றார்.
செல்போன் இல்லாத ஒரு மனிதன் பேசுறவங்க செல்லு, அது இல்லாத ஒரு மனிதன் எப்படி சொல்றீங்க ராஜா?
புரியல? அட இந்த அளவு அளவுன்னு அதா, அதுக்கெல்லாம் நீ வாய்ப்பு இல்லை ராஜா. செல்போன் இல்லாத ஒரு மனுஷன் இந்த உலகத்துல நீ யாரையும் பார்க்க முடியாது.
ஏன்னா இனிமேல் புள்ள பிறக்கும் போது கர்ண கவச குண்டலத்தோட பிறந்த மாதிரி செல்லோட தான் புள்ள பிறக்கும்.
எப்படி சொல்றியா?
ஆமா, அப்ப செய்யும் போதே சொல்லித்தான் செய்வேன். நோக்கியா நோக்கியான்னா நோக்கியாவோட பிறக்கும், ஓப்போ ஓப்போ ஓப்போவோட பிறக்கும், விவோ விவோன்னா விவோட பிறக்கும்.
அப்ப எல்லாருக்கிட்டையுமே இப்ப செல்லு இருக்குங்கிறிய?
ரொம்ப காஸ்ட்லியான வீட்டுல தான் ஆப்பிள் ஆப்பிள் செய்வாங்க. அப்பதான் ஆப்பிள் போன் வரும்.
இப்ப எல்லாருக்கிட்டுமே செல்லு இருக்குன்னு சொல்றீங்களா? அதான் தவறு. இவ்வளவு பேர் நாடகம் பாக்குறாங்கல்ல, இதுல செல்லு இல்லாதவங்க எத்தனை பேர் இருக்கா தெரியுமா?
இருக்காங்க இல்லைங்க.
இருக்காங்கிறேன்.
நீ வேணா நிரூபிச்சு கொடு,
இப்ப செல்போன் இல்லாதவங்களை பூரா கையை தூக்க சொல்லவா?
சொல்லு.
தயவு செய்து செல்போன் இல்லாதவங்களாம் கையை தூக்குங்க.
இந்த 2-3 கம்பெனி தொலைச்ச கம்பெனி போல இருக்கு செல்ல. மெஜாரிட்டி என்னத்தா செல்லு இல்லையா தாயி? நீங்க அரை டிக்கெட் உங்களுக்கு இப்ப கணக்குல வராது, முழு டிக்கெட் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த கணக்கு.
உள்ளபடியே மெஜாரிட்டி நமக்கு தான்.
மெஜாரிட்டி என் பக்கம் தான்.
உண்மைதாங்க. அந்த செல்போன் பலருடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் சீரழிக்குது என்பதை பற்றி எனது சொந்த பாடலா ஒரு பாடல்.
I objection your honour.
Mister Vandumurugan, ஏன் டென்ஷன் ஆகிறீங்க?
கடுப்பாயிருவேன். செல்போன் வாழ்க்கை சீரழிக்குதுங்கிற உனக்கு அவ்வளவு கேள்வியா இருக்கா? அப்படின்னா உன் செல்லை கொண்டு போய் கம்மாய்க்குள்ள போட்டு வா பாப்பான்.
22,000
அப்ப அவங்க நான் 1,000 ரூபாய்க்கு வாங்கினாங்க. ஒன்னு சொல்றேன், செல்போன் இல்லைன்னா இன்னைக்கு மருந்து குடிச்சு செத்துருவேன். நம்ம 10 நிமிஷம் செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சுன்னா பதறேன் கடந்து, ஐயோ மண்டையை போட்டு போல இருக்கேன்னு மைக் செட்டு காட்ட காலில் விழுந்து கும்பிடுறேன்.
எப்படி சொல்றீங்க?
ஐயா 2 பாயிண்ட் ஏத்துக்க ஐயா, 1 பாயிண்ட் ஏறினா போதும்யா. ஆனா 9:40க்கு அவ போன் பண்ணுவா ஐயா. ஐயோ எடுக்கல என்ன அவசாரிப்பலை, எவ கூட நான் பேசிக்கிட்டு இருந்தேன்னு கேட்பாளே, நான் என்ன செய்வேன் கெஞ்சுறேன். ஓட்ட கண்ட இடமெல்லாம் சார்ஜரை மாட்டுறேன். முந்தா நல்லா மல்லாக்க படுத்து தூங்கிட்டு இருக்கேன், திடீர்னு மூச்சு நின்றுச்சு.
மூச்சு நின்றுச்சா? ஏன்
ஐயோ ஹார்ட் அட்டாக் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். முழிச்சு பார்த்தா என் மூக்குல உணர்ந்து ஒருத்தன் சார்ஜரை மாட்டேங்கிறான்.
சார்ஜர் ஏன் மூக்குல மாட்டினாரு?
இது 2 பாயிண்ட் பிளக் மாதிரி உனக்கு தெரிஞ்சிருக்கு.
அவ்வளவு வெறியா?
நல்ல வேளை நான் வாயை திறக்கல.
திறந்திருந்தா மூச்சு திணறி போய் சேர வேண்டியத.
3 பாயிண்ட்னு இப்படி வச்சு அமைச்சிருந்தேன்னா சாகவா?
கண்டுபிடிச்சது நல்ல விஷயத்துக்கு தான். அதை நம்ம ஆளுங்க சில பேர் அதிகமா தவறான விஷயத்துக்கு பயன்படுத்துறாங்க.
என்ன சொல்றீங்க
இன்னைக்கு செல்போனால பல குடும்பம் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு.
சொல்லுங்க, நல்லதா இருந்தா நாங்க எடுத்துக்கிறோம்.
ஒரு சில விஷயம் மட்டும் சொல்றேன். எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு,
செல்லு
பல குடும்பத்தை கெடுக்குது இந்த செல்லு செல்லு.
செல்லு.
சம்சாரி கையிலையும் cell cell.
Excuse me, what is the meaning the சம்சாரி? சம்சாரினா என்னன்னு கேக்குறேன்.
சம்சாரினா யாருன்னு கேக்குறீங்க?
ஆ ஆ ஆ
வெயில்ல நின்னு உழைச்சு அந்த உழைப்புல வர்ற வருமானத்துல வீட்டுக்கு வீடு வரிய போட்டு வருஷத்துல ஒரு நாள் திருவிழா வச்சு அந்த திருவிழாவில் ஒரு நாடகத்தை வச்சு நம்மளை 10 பேரை கூட்டியாந்து வயிறு நிறைய சாப்பாடு போட்டு காலையில கை நிறைய சம்பளம் கொடுத்து அனுப்புறாங்களே, உழைக்கு வர்க்கம்.
ஆ உட்கார்ந்துருக்காங்களே முதலாளிமார்கள்.
இவங்க எல்லாருமே சம்சாரி தான்.
நானும் சம்சாரி தான்.
நன்றி நன்றி.
நெத்தி வேர்வை நிலத்துல சிந்துவார்.
அது என்னங்க உங்களுக்கு 12 மாசமும் வேர்க்குது?
ஏசி ரூம்ல படுத்தாலும் இருக்குது.
யாரோட படுத்திருந்தியா? நமக்கு தேவையில்லை. அரோகரா.
அரோகரா.
இப்பதான் சாமியாரு கையிலையும் செல்லு செல்லு.
அடப்போயா, சம்சாரிக்கு செல்லுன்னு ஒத்துக்கிட்டேன்.
அட என்னங்க பாட விட மாட்டேங்க.
சாமியாருக்கு எதுக்கு செல்லு? அவன் காவியை கட்டி கையில திருவோடு வச்சு கோயில் வாசல உட்கார்ந்தான்னா உண்டை கட்டி வாங்கி சாப்பிட்டு அவன் பாட்டுக்கு போக போறான்.
ஆமா
அவன் செல்லு வாங்கிட்டு சிஎம் பேச போறான்.
ஆமா, சாமியாருக்கெல்லாம் எதுக்கு செல்லு? அப்புறம் சினிமா நடிகர் ரஞ்சிதா கிட்ட பேசுறேன்னா அந்த சாமியார் எதுல பேசுவாரு?
ஏய், நீ அந்த சாமியார சொல்றியா?
நோ சூடு நோ சொரணை.
வந்தாண்டா தனி நாடு வாங்கியிருக்கான், நம்ம பாத்திரம் கூட கட்ட முடியல.
படிக்கிற உண்மைதாங்க, படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா செல்லு?
ஆத்தா கேட்டுக்கிறங்க, படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா செல்லு.
தேவையில்லா பணம் பார்க்க தேவையா செல்லு?
துரைராஜ், தேவையில்லாத படம்னா அது என்ன?
என்ன
மலையாள படமா, இங்கிலீஷ் படமா, கன்னட படமா, என்ன படம்?
புரியுற மாதிரி பாடுறேன். ஆபாச படம் பார்க்க தேவையா செல்லு?
மிஸ்டர் துரைராஜ், இந்த உலகத்துக்கு ஏதோ நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்க, ஏன் அதை மறைக்கிறீங்க?
என்னங்க இல்லையே,
அது என்ன ஆபாசம்னா முதல்ல என்ன எனக்கு தெரியல.
ஒரு ஆணோ பெண்ணோ அம்மனமா நிர்வாணமா இருந்தா அதுக்கு பேர் தாங்க ஆபாசம்.
ஓ, இதுதான் ஆபாசமா? அம்மனை கட்டையா இருந்தா அது ஆபாசம்.
ஆமா,
நீ பிறக்கும் போது எப்படி ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட் போட்டு பிறந்தியா?
அம்மனமா தான் பிறந்தோம்.
அப்புறம் என்னடா அது ஆபாசம்? பிறக்கல அப்படித்தானே பிறந்தோம். அப்ப மட்டும் தூக்கி கொஞ்சம் நாங்க கொஞ்சம் பெருசாகிட்டா ஆபாசமா? ஆபாசம் என்பது நாம் உடுத்துகின்ற உடையில் அல்ல, நாம் பார்க்கின்ற பார்வையிலே தான் இருக்கிறது. கலை கண்ணோட்டத்தோடு பார்த்தால் அது பாசம், காம கண்ணோட்டத்தோடு பார்த்தால் அது ஆபாசம். தன் தாயிடம் இருப்பதுதான், தன் மனைவியிடம் இருப்பதுதான், தன் தங்கையிடம் இருப்பதுதான் ஒன்றுதான் என்று நாம் நினைத்தால் அங்க கெட்ட எண்ணம் வராது.
சபாஸ், பார்க்கிற பார்வையில தான் இருக்கு.
தெரிஞ்சுக்கலாம்.
உண்மைதாங்க. அதே சமயம் கையெடுத்து கும்பிடுறது, கையை தட்டி கூப்பிடுறது, எங்க
பெண்ணுதான், பெண்ணுதான். எப்படி நடந்துக்கிறோமோ அப்படி நடந்துக்கணும்.
எதை மூடணுமோ எதை திறக்கணுமோ
அதை மூடணும். யார்கிட்ட திறக்கணுமோ அங்க திறக்கணும், அதுதான் முக்கியம்.
எனக்கு தான் தெரியல. நான் தவறா பாடுறேன், நீங்க சரியா பாடுங்க.
சொல்லி காட்டுறேன், இன்னும் தெரிஞ்சுக்க. அம்மா மந்தையம்மா, என் நாவிலே குடியிருந்து நல்ல வார்த்தை வருமாறு கேட்டுக்கொள்றேன்.
ஆத்தா தாயே, ஆஹா,
அம்மனை குண்டி படம் பார்க்க தேவையா சொல்லி.
கருமம் கருமம். இதுல மந்தயமனை வேற கூப்பிட்டுருக்கீங்க.
என்ன கர்மம்னா நீ வேணா பாடு.
நான் பாடவா? மொட்டை குண்
அதுக்கு நான் சொன்னது எவ்வளவோ பரவாயில்லடா.
அன்னை இதுவா நாகரீகம்
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு, படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா செல்லு.
தேவையில்லா படம் பார்க்க தேவையா செல்லு.
அண்ணே இதுவா நாகரீகம் சொல்லு சொல்லு, எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுறான்.
ஆமா, தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுறான்.
புளிய மரம் போஸ்ட் மரம் போய் முட்டுறான்.
அப்படி புளிய மரம் போஸ்ட் மரம் போய் முட்டுறான். மட்டா
செல்லாத அவன் செல்லாத வீதியில செத்து கிடக்குறான்.
அவன் எல்லாலே வீதியிலே செத்து கிடக்கிறான்.
செத்தவன் செல்லுலதான் வீட்டுக்குத்தான் தகவல் சொல்லுறான்.
என்னென்ன?
அண்ணன் உங்கால் தண்ணியை போட்டு வண்டி ஓட்டிட்டு வந்தாரு. வண்டியில வரையில அண்ணன் இன்கம் கார்டு அட்டன் பண்ணாரு. இப்ப அதனால அண்ணன் போயிட்டாரு அவுட் கோயிங்.
ஓ, பைபாஸ்ல காலை பொழந்து கிடக்கேன்.
ஒரு 5000 பணம் கொடுத்தா வாங்கலாம்.
அந்த உடஞ்சு போன செல்லை வாங்கிடலாம்,
அதே ஒரு 50,000 பணம் கொடுத்தா
நெளிஞ்சு போன பைக்கை வாங்கி போடலாம்.
அடிபட்ட வண்டியை வாங்கலாம். 500 கோடி கொடுத்தாலும் போன உயிரை வாங்க முடியுமா?
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு.
பொண்டாட்டி போன் பண்ணா கண்டுக்க மாட்டான்.
பொண்டாட்டி கட்டுன பொண்டாட்டி போன் பண்ணா ஹலோ, என்னங்க
என்னடி? ஏ நான் ஒரு வேலையா இருக்கேன் அப்புறம் பேசுறேன் வைடி.
சேலையை அவுத்துக்கிட்டு இருக்கியா?
அடி செவிட்டு சிரிக்கி, நான் ஒரு வேலையா இருக்கேன் அப்புறம் பேசுறேன் வச்சு தொலடி.
ஏன் கேக்குதா இல்லையா? மூதிய செகட்டு முண்டா பயலுகளுக்கு காலேஜ் பீஸ் கட்டணுமா, பணம் கொண்டு வருவியா?
அடியே வந்தனா பாத்துக்க. நான் என்ன சொல்லிட்டு வந்தேன்?
ஹலோ,
ஆம்பளை வெளியில போனா 1000 வேலை இருக்கும், உன்னை ஓயாம போன் பண்ணாதேன்னு வீட்டுல சொல்லிட்டு தானே வந்தேன்.
பாம்புல காயமா இருக்கா?
ஆம்பளை காயமா இருக்கா? அடி செவிட்டு சிரிக்கி வந்தேன்னா ஏறி குறவுல மிதிப்பேன்.
அட என்ன இளவு சொல்ற வை மூதிய. இப்படி பொண்டாட்டி போன் பண்ணா கண்டுக்க மாட்டா.
சின்ன வீடு போன் பண்ணா சிரிச்சு பேசுறான்.
சின்ன வீடு வச்சிருக்க சின்ன வீடு போன் பண்ணா. ஹலோ மாமா, என்ன ஒரு வாரமா வீட்டு பக்கமே வரல?
செல்லாம் எப்ப பாரு அண்ணன் தம்பி அப்பா அம்மா எல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்காங்க. நான் எத்தனை தடவை வர்றது?
நீங்க போன் பண்ணா தான் அவங்கள ஊருக்கு அனுப்பிச்சிடுவேன்ல.
போன் பண்ணாதான் உன் நம்பர் பிஸி பிஸினே வருதே செல்லாம்.
மாமா, இந்த செல்லு உங்களுக்கு மாதிரியே டவர் எடுக்க மாட்டேங்குது மாமா.
என்ன செல்லாம்? ஐயா அதுவுமா
நீங்க நல்லா 21,000 ரூபாய்க்கு என்னோட்டு மாதிரி அகலமா பட்டியை கல்லாட்டு ஒன்று வாங்கிட்டு வரீங்களா?
மாமா சம்பாதிக்கிறது பூரா உனக்கு தானடி செல்லாம்.
வரையில அல்வா வாங்கிட்டு வாங்க.
என்ன வாங்கணும்?
அல்வா.
அதைத்தான் எனக்கு தினமும் நீ கொடுக்குறிய.
உம்மா உம்மா. இப்படி சின்ன வீடு போன் பண்ணா சிரிச்சு பேசுறா.
வாங்கின சம்பளம் எல்லாம் செல்லுல போட்டான்.
அவன் வாங்குற சம்பளம் எல்லாம் செல்லுல போட்டா.
வீட்டுல பொண்டாட்டி புள்ள எல்லாம் பட்டினி போட்டான்.
ஏன் எந்திரிச்சு தழுவி பட்டையிட்டு டேய், மூதேவி கட்டிங் போட்டா வேலைக்கு போவாங்க.
அதிகாலையில ஒரு ஆம்பளை எந்திரிச்சு முகத்தை கழுவிட்டு நெத்தி நிறைய ஊதி பூசி ஒரு கட்டிங்க போட்டு
நீராகாரத்தை அறிந்து விட்டுத்தான் வேலைக்கு செல்ல வேண்டும்.
அது ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி.
உண்மைதான். இப்ப பூரா குக்கர் வைக்கிற சோறா போச்சு, நீராகாரத்துக்கு வழி இல்லை.
எந்திரிச்ச உடனே ஏன் கட்டிங்க போடுறோம்?
ஏன் போடுறாங்க?
அப்பதான் இந்த கையால் ஆட்டம் நிற்கும்.
நிக்க முடியும். மொத்தமா ஒரு நாளைக்கு நின்றும், அப்புறம் நாக்காளியில தூக்கி வச்சு கட்டிடுவாங்க.
சம்பாதிக்கிற காசை ஒரு ஆம்பளை எங்கே கொடுக்கணும்?
பொண்டாட்டிக்கிட்ட தான் கொடுக்கணும்.
நம்மால் அங்கே கொடுக்க மாட்டேன்.
வேற
வர்ற வழியில எத்தனை பொம்பளை வச்சிருக்கானோ அத்தனை பொம்பளைக்கு ஆப்பர்ல காய்ச்சி வச்சுக்கணும். இங்க வீட்டுல சூப்பரா இருக்கும்.
கேட்டுக்க சோதி மாமா, இருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு.
எங்கோ நீர் படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் செல்லு ஏனுங்க,
ஆத்தா படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் செல்லு எனக்கு,
இப்ப காலேஜ் போன பொண்ணு ஆளத்தானுங்க,
மெடிக்கல் காலேஜ் போன பொண்ணு ஆளத்தானங்கு,
பெத்தவங்க வயிற்றுல நெருப்பு தானுங்க,
பிள்ளைய பெற்றவங்க வயிற்றுலெல்லாம் நெருப்பு தானங்கு.
கள்ள காதலுக்கு காரணமே செல்லுதானுங்க.
I objection your honour.
Mister Vandumurugan, ஏன் டென்ஷன் ஆகிறீங்க?
காதலை கொச்சப்படுத்தினா நாம் டென்ஷன் ஆயிடுவேன்.
ஏன்?
காதல் என்பது ஒரு உயிர் மூச்சு, காதல் என்பது ஒரு இருதய துடிப்பு.
ஆமா ஆமா
காதல் இல்லையே சாதல் சாதல். நான் உன்கிட்ட போய் காதலை பத்தி பேசுறேன் பாரு, உனக்கு என்ன தெரியும் அதை பத்தி?
ஆமா. காதல் புனிதமானதுங்கிறது எங்களுக்கும் தெரியும். நான் பண்ணாத காதலா நீங்க பண்ணிருக்கியா?
உனக்கு நீயுமா காதல் பண்ணிருக்க?
ஆமா, 35-40 காதல் பண்ணியிருக்கேன்.
ஏய் லூசு, உனக்கு விளக்கமான புரிஞ்சு.
Kathal Punithamanathu.
35 45 காதல் பண்ணுவாங்கன்னா காதல் புனிதமானதான். முகர கட்டை பாரு. கல்யாணம் பண்ணியா?
4 பொண்டாட்டி, காதல் புனிதமானது.
அட நாமிருதா பழைய 4 பொண்டாட்டியா காதல் புனிதமா. சரி பிள்ளை விட்டு
அவன் முத புருஷனுக்கு 2 பயல்கள் ஒரு பொண்ணும், அடுத்த புருஷனுக்கு ஒரு பையன் மட்டும். காதல் புனிதமானது.
இந்த பொண்டாட்டிலாம் உன் கூட இருக்கா?
இல்ல 3 பொன்பளை வந்து அவங்க புருஷன் கூட இருக்கு, ஒண்ணு என் கூட இருக்கு. காதல் புனிதமானது.
இந்த வார்த்தை சொன்னா வாயை கிழிச்சே விட உனைய.
ஏங்க, காதல்ல 2 வகை உண்டு.
எப்படி?
நல்ல ஒரு காதல் பண்ணா யார் சண்டைக்கு வருவா?
யாரு
பெத்த உங்க கூட பிறந்தவங்க, படிக்கிற வயசுல இதெல்லாம் தேவையில்லை.
தேவையானாது கண்டிப்பாங்க.
இதே கள்ள காதல் பண்ணா யார் சண்டைக்கு வருவா?
யார் வருவா?
அந்த பிள்ளையோட புருஷனும் பட் நம்ம பொண்டாட்டியும் விளக்கமாத்த எடுத்து.
வீதி வீதியா விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
கள்ள காதலுக்கு நல்ல காதலுக்குள்ள வித்தியாசம்.
என்னது?
நல்ல ஒரு காதல் பண்ணா அது எப்படி இருக்கு, கள்ள காதல் பண்ணா எப்படி இருக்கு?
எப்படி இருக்கும்?
வீட்டுக்காரர் வேலைக்கு போயில வாசப்படியில நின்று போயிட்டு வாங்கன்னா அது நல்ல காதல்.
ஆ ஓ
அதே வீட்டுக்காரர் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் இங்க வாசப்படியில நின்று வீட்டுக்காரர் வேலைக்கு போயில நின்று சொன்னா அது நல்ல காதல், போயிட்டு வாங்கன்னு.
ஆ ஆ ஆ
அவர் போயிட்டார், நீங்க வாங்க வீட்டுக்கு வேணா அது கள்ள காதல்.
மகாபிரபு எப்படி உலகத்தையே ஒரு வாரத்துல அடக்கிட்டானே கேட்டீங்களாத்தா?
மகா மகா பிரபு கேட்டு ஆமா பிரபு.
போயிட்டு வாங்கன்னா நல்ல காதலாம், போயிட்டாரு வாங்க அப்படின்னா கள்ள காதல். எம்பிட்டு வீட்டுல நுழைஞ்சாலும் தெரியலீங்க.
கள்ள காதலுக்கு காரணமே செல்லுதான்.
காதலுக்கு காரணமே எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு.
நம்ம அப்ப பாட்ட காலத்துல செல்லு ஏதுங்க,
நம்ம அப்ப பாட்டே காலத்துல செல்லு ஏதுங்க,
இப்ப சின்ன இருந்து கையிலெல்லாம் செல்ல பாருங்க.
இப்ப சின்ன சிறுசு கையிலெல்லாம் செல்லு பாருங்க.
அவசரத்துக்கு செல்லு ரொம்ப தேவைதானுங்க.
அவசர எனக்கு உண்மை தெரியணும்.
என்ன தெரியணும்?
இப்ப இவ்வளவு நேரம் செல்லுல அது நொட்ட இது நொட்ட இப்ப அவசரத்துக்கு செல்லு ரொம்ப தேவைதானுங்கன்றையே, அது வேணுமா வேணாமா?
இந்த ஊர்ல இருந்து பக்கத்துல மதுரைக்கு அண்ணன் ஒரு வேலையா போயிருக்காரு.
மதுரை போயிருக்காரு டவுனுக்குள்ள.
அக்கா இங்க இருக்காங்க. வீட்டுல இருந்து அண்ணனுக்கு போன் பண்ணுவாங்க, ஏங்க எங்க இருக்கிய,
ஏண்டி டவுனுக்கு வந்திருக்கேன்னா வேடி போன வேடி நொய்யு நொய்யுன்னு போன் மயிர் ஓடிட்டு என்ன கோவப்படாதீங்க.
என்ன காலையில சாப்பிடாம போயிட்டியா? சரி கோவப்படாதீங்க. வரையில பிள்ளைகளுக்கு
தெரியும், திங்கிறதுக்கு வாங்கிட்டு தொலைகிறேன்.
ஏன் இப்படி கோவப்படுறிய? வரையில வயலுக்கு
வயலுக்கு உரம் கிழிக்கிறது தெரியும். வீட்டுல இருக்கும்போது எதுவும் பேசுறது இல்லை, வெளியில போனதுக்கப்புறம் போனை போட்டு நொச்சு நொச்சு.
ஏன் இப்படி வெடுக்க வெடுக்குன்னு பேசுறாங்க? எவ கூடயும் பேசிக்கிட்டு இருக்கலாம்.
ஏய் வந்தா அப்படி குறவலையில் மேய்ச்சி போயிடும்.
சரி சரி கோவப்படாம ஊர்ல இருந்து உங்க அத்தை மாமா வந்திருக்காங்க, அவங்களுக்கு சமைக்கிற மாதிரி 2 கிலோ கறி எடுத்துட்டு சீக்கிரம் வாங்க.
யார் வந்திருக்கா?
உங்க அத்தை உங்க மாமா உங்களை பார்க்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க.
ஏன் கோத்தாலும் கொப்பனும் வந்திருக்காங்கன்னு சொல்ல மாட்டியோ?
கறி எடுக்காம வந்துட்டீங்கன்னா
கறி எடுக்கிறதுக்கு அவளை டெக்னிக் பண்றாவ.
ஏங்க நம்ம பையன் கடைசி பையன் இருக்கான்ல, இப்படி கேட்டா அப்புறம் சொல்ல மாட்டேன்.
அவனுக்கு என்ன? சரி, அவனுக்கு என்னடி காய்ச்சி அடிக்காம மயில புண்ணுமா?
அவனுக்கு காய்ச்சல் நெருப்பா கொதிக்குது.
தண்ணுக்குள்ளேயே ஆடுறேன், அவனை கண்டிக்க துப்பு இல்லை.
இந்தாருங்க, எப்ப பார்த்தாலும் என்னையவே திட்டுவிய.
அவ யாரடி கேட்ட?
நான் எவ்வளவு கண்டிச்சு பார்த்துட்டேன். அவங்க அப்ப மாதிரியே இவனும்
அத சொல்லு.
திருந்த மாட்டேங்கிறான்.
நோலி மலை நான் தாண்டி அவங்க அப்பயே போட்டே மூணு தெரிவிக்க போது என்ன?
இந்தாருங்க, வரையில அவனுக்கு ஒரு செட்டு காய்ச்ச மாத்திரை வாங்கிட்டு வாங்க.
சரி சரி வாங்கிட்டு வரேன். அப்படியே தெரியுமா எங்க இருக்கவ?
என்னங்க சொல்லுங்க அரியம்மா.
கிச்சன்லயே பாத்ரூம்லையா?
கிச்சன்ல இருக்கேங்க, சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கேன், சமைச்சுக்கிட்டு இருக்கேங்க.
என்ன தண்ணி சத்தம் கேக்குது? ஏய் சரி, அவனுக்கு ஒரு செட்டு காய்ச்சல் மாத்திரை வாங்கிட்டு இன்னைக்கு ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு மாத்திரை ஒன்று புதுசாக வந்திருக்கான் 150 ரூபாய்க்கு நின்று பேசுங்கிறாங்க.
வாங்கிட்டு
குதிரை போட்டாவெல்லாம் போட்டிருக்கு, ஒன்று வாங்கிக்கிறவா?
இந்தாருங்க, காசை கரியாக்காதீங்க.
ம் ஏன்
உங்களுக்கு 550 ரூபாய்க்கு வாங்கினாலும் வீணா தான் போகுது.
ஹலோ,
மாமனார் மாமியார் வந்திருக்காங்கன்னு மாத்திரை வாங்குறீங்களா?
அது ஏன்
ஆமா, நம்ம வயல போன் வந்துட்டா வீட்டுக்குள்ள இருந்து பேச மாட்டாங்க.
அது என்னத்துக்கு செல்லத்துக்கிட்டு கருவக்காட்டுக்கு ஓடுறாங்க?
சீமக்கருவியில உட்காந்து என்ன பேசுறாங்க?
என்னன்னு
வைக்கவா? ஏய் நான் அப்புறம் வச்சிருவேன்.
ஓ, ஏதோ அடமானம் வைக்கிற பத்தி பேசுவாங்க போல இருக்கு.
ஆமா, ஊருக்குள்ள கடையில சீமக்கருவில இருக்கு.
எதுலயோ வைக்க திட்டம் போடுறாங்க.
அதுல அளவோடு பேசினால்
பேசினாலும் எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு
எல்லோரு கையில.
செல்லு செல்லு செல்லு. சிறப்பு சிறப்பு சிறப்பு. செல்போனால் ஏற்படும் தீமைகளை எடுத்து சொன்ன துரைராஜுக்கு வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி.
ஆனா பேச்சுக்கு வேணா செல்போன் வேண்டாம்னு சொல்லாமே தவிர நம்ம எல்லாரும் அதை பயன்படுத்தி பழகிட்டோம், வேற வழி இல்லை. ஆனால் அதை கொஞ்சம் அளவோடு பயன்படுத்துனீங்கன்னா நல்லது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹெட் மாஸ்டர் அம்மா, நம்ம தலைமை ஆசிரியர், பரீட்சை முடிஞ்சு பரீட்சை பேப்பர் திருத்திட்டு இருக்காங்க.
ஓஹோ,
அப்போ அதுல ஒரு கட்டுரை எழுத சொல்லி பிள்ளைகளுக்கு சொல்லியிருக்காங்க. கடவுள் நேரில் வந்தால் நீ என்ன கேட்பாய், கட்டுரை வரைக அப்படின்னு கொடுத்துருக்கு.
சரி.
அதுல ஒரு பொண்ணு எழுதியிருக்கா, கடவுள் நேர்ல வந்தா நான் கேட்கறது ஒரே ஒரு கேள்விதான், அடுத்த பிறவியில் இருந்தா என்னை செல்போனா படைச்சது ஆண்டவான்னு கேட்பேன்னு எழுதியிருக்கா.
ஓஹோ.
ஏன் காரணம் கேள்வி எழுதியிருக்கா, எங்க அம்மா அப்பா என்னை ஒரு நிமிஷம் கூட தூக்கி கொஞ்சறதும் இல்லை, முத்தம் கொடுக்கறதும் இல்லை, என்னோட பேசுறதும் இல்லை, எந்த நேரமும் செல்போன் கையுமா தான் தர்றாங்க. ஒருவேளை அடுத்த பிறவில நான் செல்லா பிறந்துட்டா எங்க அம்மா அப்பா கையிலேயே நான் இருக்கலாம்னு ஆசைப்படுறேன்னு எழுதியிருந்தாங்க. இந்த டீச்சர் அப்படியே கண்ணீர் வடிச்சா. வடிச்சுட்டு அவர் அழுதுட்டு இருக்கல, அவங்க வீட்டுக்காரர் அவர் ஹெட் மாஸ்டர் தான். அவர் என்னம்மா அழுகிறேன்? இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு பொண்ணு எழுதியிருக்கா, பிறவில செல்போனா நீ படைக்கணும்னு ஆண்டவன்ட்ட கேட்பேன்னு எழுதியிருக்காங்கன்னு அவருக்கு கோபம் வந்துருச்சு. யார் அவர் ஆத்தாப்பேன் அட்ரஸ் பாரு, முதல்ல நாம போய் கண்டிச்சுட்டு கூட சட்டையை தூக்கி மாட்டிட்டார். அவர் தான் அந்த அம்மா சொல்லிச்சு, எழுதுனது வேற யாரும் இல்லைங்க, நம்ம பொண்ணு தான் எழுதியிருக்கார். அப்ப ஹெட் மாஸ்டர் வீட்லயே இந்த லட்சணம்னா சாதாரண குடும்பத்துல எப்படி இருக்கும்? அதனால தயவு செய்து செல்போன் என்பது ஒரு கருவி, அவ்வளவுதானே தவிர அதுவே உயிரா நினைச்சிருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, செல்போன் வந்ததுக்கு அப்புறம் ஒரு குடும்பத்துக்குள்ள புருஷன் முண்டாட்டி அண்ணன் தம்பி ஆத்தா அப்ப மகன் ஒன்னா கலந்து பேசி கொள்ள நாள் ஆச்சு. ஆளுக்கு ஒரு ரூம்ல உட்காந்து செல்ல நோண்டிட்டு இருக்கானே தவிர மனம் விட்டு பேசுறதுக்கு நேரம் இல்லை. செல்போனில் செலவிடும் நேரத்தை உங்கள் மனைவி மக்களிடம் செலவிடுங்கள், குடும்ப அமோகமா இருக்கும் அழகாக சொல்லி இந்த ஆல்ரவுண்ட் சக்கரவர்த்தியை தொடர்ந்து தாளம் சேர்த்து கொண்டிருக்கிறார் லய சக்கரவர்த்தி அன்பு மாமா, என் உயிரிலும் மேலான என்னுடைய தாய் மாமன், எங்க அம்மா அவர் தான்.
தாய் மாமனா?
அவரை நான் அறிமுகப்படுத்துறத பெருமைப்படுறேன். அந்த மனுஷன் நாடகத்துக்கு அவருக்கு சம்பந்தமே இல்லாதார். ஏன் நாடகத்துக்கு வந்தார் தெரியுமா?
ஏன்
மறுமைய நாடக உலகத்துல Papoon வேஷம் போயிட்டு உள்ள போயிட்டான், சேராத சவகாசத்துல கெட்டு போயிடுவான்னு நினைச்சு என்னை பாதுகாக்கணுங்கிறதுக்காகவே இந்த சீர்மூட்டையும் இந்த தாளத்தையும் கையில தூக்கிட்டு நான் குட்டியாட்ட என் பின்னாடியே அழைச்சிருக்கிறார்.
மாப்பிள்ளை கெட்டு போயிடுவாருன்னு மாமா வந்தாரா, இல்ல மாப்பிள்ளை பிள்ளைகளை பூரா கெடுத்து விடுவாரு வந்தார்?
அப்படிப்பட்ட என் அன்பு தாய் மாமா, என்னுடைய பாசத்துக்குரிய சகலை
ஹலோ, அம்மா கூட கூட பிறந்தா தாய் மாமே.
தாய் மாமன் தான் ரெண்டு முறை வருது.
சகலைனா எப்படி எப்படி?
அம்மாவோட பிறந்ததுனால ஒரு முறை தாய் மாமே. அவர் கோவப்பட்டாப்ல, தாய் மாமா போய் சகல என்ற அந்த சகல முறை எப்படி வந்துச்சுன்னா, நானும் அவரு ரெண்டு பேரும் தண்ணியை போட்டு ஒரு இடத்துல உழஞ்சுட்டான்.
அது சரி, நீங்க ரெண்டு பேரும் தண்ணி போடுறது அந்த பொம்பளை
அதுவும் தான், இல்லைன்னா கம்பெனி கொடுக்க முடியுமா? அது ரெண்டு பேரும் முரட்டு பயணம் இல்லை, சரி போனதையும் தூங்குற வேண்டியதான்.
அப்போல இருந்தே இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறா ரெண்டு பேரும்.
எப்பவுமே பாரம்பரியமா அரசை கீழ்பாதி மேற்பாதி நடுவில் ஒரு ஜோதி.
நீங்க பப்புனாக நடித்து உங்களை எல்லாம் கவனிக்க காத்திருக்கின்றேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் என்றென்று பெற காத்துக் கொண்டிருக்கும் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பன், உங்கள் ஆர்பி Hariharan ஆகிய நான் இங்கே Papoon Comedy பொம்பளை ஔவையாரு கழுதை குதிரை அப்படி நான் தான் அடைச்சாகனேன்.
பொதுமக்களுக்கு அன்பான வேண்டுகோள், Nadagam முடிகிறது இருந்து பாருங்க.
என்ன கோல்? ஏன்
எல்லா நாடகத்திலும் முருகன் வருவார், சந்திக்கிறதுக்கு நாரதர் வருவாரு.
நியாயம்
இன்று முருகனை சந்திக்க ஔவையார் வருவாங்க.
இருந்தீங்கன்னா ஔவையார பார்க்கலாம்.
இல்லைன்னா
இந்த மாதிரி வேன் எடுத்துக்கிட்டு காரைக்குடி போயிடும். அப்ப நீங்க அங்க போய் தான் தேடி பார்க்கலாம். இருக்கிற சட்டை முடிச்சு பார்த்துக்கிறேங்க. என்னோடு இருந்தீங்க நாட்டியமான காத்திருக்கிற நடன சிங்காரி, நாட்டிய ஒய்யாரி, ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, புதுகை சார்ந்த ராணிஸ்ரீ அவர்கள் டான்ஸ் அண்ட் காமெடி. உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள என்ன செய்ய போறா? வச்சிருக்க இந்த புள்ளே. அப்படியா? நீயாக இவ மனசை கில்லாதே கிள்ளலே கில்லாதே கிள்ளலே அடியே அடியே இவளே வாழ்க்கை பாழாக்க பிறந்தவளே மாமானு கூப்பிடத்தான் சாமானுக்கு ஆசை. என்ன தேடுற? நீயும் தேடுற மாதிரி தான் இருக்கியா? என்ன சொல்ல போறா இவ? என்ன சொல்ல போறா? என்ன சொல்ல போறா இவ? என்ன சொல்ல போறா? எப்ப சொல்ல போறா இவ? எப்ப சொல்ல போறா? அடியே அடியே இவளே என் வாழ்க்கை பாழாக்க போறவன். என்ன சொல்ல போற? என்ன சொல்ல போறான்னு என்ன சொல்ல போறா? ஒண்ணும் சொல்ல மாட்டான். மாமாம்பா, மச்சாம்பா, அண்ணாம்பா, தம்பிம்பா. காலையில பேக்க தூக்கிட்டு திருப்பத்தூர்ல இறங்கி புதுக்கோட்டைக்கு போயிட்டே இருப்பான். வேற என்ன செய்ய? நம்ம இப்படியே சொல்லிட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். ஆனா பொம்பளை பிள்ளைய சொல்லி சுரேஷ் பாடின பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சுரேஷ் இந்த பாட்டு மட்டும் இல்ல, பாடுற ஒவ்வொரு பாட்டும் முத்து முத்தா இருக்கும். முதல்ல ஒரு பாட்டு பாடினாப்புல, மூணு முழு மல்லிகைப்பூ என்ன முத்தமிட்டு சொல்லுதடி, முட்டை கண்ணு மூக்குத்தியும் என்ன முத்த சொல்லி கேட்குதடி, நான் காவலுக்கு மட்டுமில்லை உன் கட்டிலுக்கு சொந்தக்காரன்.
ஆமா.
அடுத்த வார்த்தை கவனிக்கணும். நான் சரக்கடிக்க சொல்லி தாரண்டி. சரக்கு இல்ல, சொடக்கு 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 எடுக்கவா? என் காதுல சரக்கடிக்க சொல்லித்தாரண்டி விழுந்துச்சு. பரவாயில்ல, ஏதாவது நானு சொல்லிக் கொடுக்க வேண்டியதா. மேலும் இந்த நாடகத்தை சிறந்தவர்களை ஒளிபெருக்க வேண்டி பெருமைப்படுத்திக் கொடுக்கிறார். ஒளி அந்த ஒளி அமைப்பு RKS radios Anaiyur. போடுங்க மாப்பிள்ள.